அந்த பணியை சரியாக நிறைவே நிறைவேற்றுகின்ற ஒரு பணி, ஒரு இல்லமாக இந்த சக்தி இல்லம் என்னுடைய கண்காணிப்பில் காணப்படுகின்றது. ஆகவே இந்த சக்தி இல்லத்தில் ஆரம்பத்தில் அறுபது பிள்ளைகளோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சக்தி இல்லம் இதுவரையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் இந்த சக்தி இல்லத்தில் கல்வி கற்று சரியான பழக்க வழக்கங்களை பெற்று வெளியேறியுள்ளார்கள். அதில் முப்பத்தி ரெண்டு பிள்ளைகள் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகியுள்ளார்கள். வெளிவாரி பட்டதாரிகள், உள்வாரி பட்டதாரிகள், தாதியார் என்று பல வகையான கற்கை நெறிகளை பெற்று இருபதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் தற்பொழுது அதாவது ஒரு சிறந்த தொழிலை பெற்று ஒரு சிறந்த நிலையில் காணப்படுகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்கின்ற பொழுதும் அதாவது சக்தி இல்லத்தில் பெண் பிள்ளைகள் இணைக்கப்படுகின்றார்கள். பெண் இந்த பிள்ளைகளுக்கு அதாவது ஒழுக்க நெறிகள் சரியாக வழங்கப்படுகின்றது. ஒரு பிள்ளைக்கு தேவையானது ஒழுக்க நெறி. கல்வி ஒரு புறம் இருக்கின்ற பொழுதும் சரியான ஒழுக்கம் வந்து கற்பிக்கப்பட வேண்டும். அந்த ஒழுக்கம் இல்லாத விடத்து அந்த பிள்ளை கல்வி கற்றாலும் ஒரு சீரான வாழ்க்கையை அமைக்க முடியாது. ஆனால் இந்த சக்தி இல்லத்தில் இணைக்கப்படுகின்ற பிள்ளைகள் சரியான ஒழுக்க நெறிகளை கற்று ஒரு சிறந்த ஒழுக்கவாதியாக வெளியேறுகின்றார்கள். அந்த வகையில் நான் பெருமைப்படுகின்றேன் இந்த சக்தி இல்லத்தை இட்டு மனித படைப்பு காணப்படுகின்றது. அவ்வாறு ஒரு பிள்ளை இந்த பூமியில் ஜனனிக்கின்ற பொழுது எந்தவித பாகுபாடுகளும் இன்றி எல்லா சிறுவர்களும் சமமாகவே காணப்படுகின்றார்கள். ஆயினும் அந்த பிள்ளை இவ்வுலகத்தில் அடைகின்ற பெற்றோர்கள், சுற்றியுள்ள அவர்களது உறவினர்கள், சமூகம் போன்ற அமைப்புகளினாலேயே அந்த பிள்ளைகின்ற அறிவு, வளர்ச்சி, உள்ளம் என்ற செயற்பாடுகள் என்ற திறன் வேறுபடுகின்றது. பிள்ளைகளின் பழக்க வழக்கங்கள், ஒழுக்க நெறிகள் அனைத்துமே அந்த பிள்ளை வளர்கின்ற சூழலினாலேயே வேறுபடுகின்றது. ஆயினும் சில மனிதர்கள் வசதியில் உயர்ந்தவர்களாக காணப்படுகின்றார்கள், சில மனிதர்கள் வசதியில் தாழ்ந்தவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்கள் இருவர்களுக்கும் இடையில் உள்ள அந்த இடைவெளி எதை நிரப்புகின்றது? அதாவது இறைவன் படைக்கின்ற பொழுது உயர்ந்தவர்களுக்கு அந்த வழங்குகின்ற சலுகை எதற்காக? இவ்வாறு இல்லாதவர்களுக்கு வழங்குவதற்காகவே. இது இறைவனுடைய செயற்பாடுகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. அடிக்கடி எனது மாமியார் சொல்லுவார், அதாவது இறைவன் எங்களுக்கு தாரான் என்று சொல்லி போட்டு எங்கட பாட்டுக்கு நாங்கள் செலவழிக்க இயலாது. ஏன் இறைவன் அதை தாரான் என்று சொன்னால் அதுல ஒரு பகுதி இல்லாதவர்களுக்கு வழங்குவதற்காகத்தான் தருகிறார். ஆகவே எங்களது விருப்பத்திற்கிணங்க நாங்கள் எதையும் செலவழிக்க கூடாது. ஆகவே நாங்கள் எங்களுக்கு வழங்குகின்ற, அதாவது இஸ்லாத்தின் செயற்பாட்டில் சக்காத் என்று சொல்லுவார், அதாவது எங்களுடைய பங்குகளில் நாங்கள் நியமிக்கப்பட்ட சில அளவுகளை வந்து இல்லாதவர்களுக்கு வழங்க வேண்டும். இதுவே அந்த இடைவெளி வசதியானவர்களுக்கும் வசதியற்றவர்களுக்கும். ஆகவே இவ்வாறு வழங்குகின்ற பொருட்கள்ல வந்து, அதாவது கிழக்கு மாகாணம், கிழக்கு மாகாணத்துல வந்து ஐம்பத்தி ஒரு சிறுவர் இல்லங்கள் உருவாக்கப்படுகின்றது. அதாவது உங்களை போன்ற தனவந்தர்களினால், தியாக உள்ளம் படைத்தவர்களினால், அர்ப்பணிப்பு மனப்பான்மை உண்ண உள்ளவர்களினால், உண்மையான ஆன்மீக சிந்தனை, ஆன்மீகத்தின் தத்துவத்தை அறிந்தவர்களால் இவ்வகையான சிறுவர் இல்லங்கள் உருவாக்கப்படுகின்றது. யாருக்காக? அதாவது நிற்கதி அற்ற பல்வேறு சிக்கல்களுக்கு உள்ளான வாழ்க்கையில் வாழ வேண்டிய ஆர்வம் இருக்கின்ற, ஆனால் அவர்களது சூழலில் வழி இல்லாத சிறுவர்களுக்கு சிறந்த வழிகாட்டலை வழங்குவதற்காக ஆன்மீக சிந்தனை தனவந்தர்களால் உருவாக்கப்படுகின்ற இந்த சிறுவர் இல்லங்கள் இறைவனிடத்திலேயே காணப்படுகின்ற மிக பெரிய பொருத்தப்பாடுகளில் அதி உயர்ந்த ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றது.
அதே நேரம் எவ்வளவு சவால்கள் சந்திச்சிருப்பாங்கன்றும் இப்ப பேசினவங்க அதே போல பேசப்பட்ட மலர் போன்ற விடயங்களை குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த சவால்கள் எல்லாம் விளங்குது. ஆகவே இதை நிறுவனர் திரு நிறுவனர் அவர்களுக்கும் இது நடத்தி வருகின்ற உத்தியோகத்தர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல எல்லோரும் வாழ்த்துவது போல சக்தியில மாணவிகள் இப்பொழுது இதோடு நிறுத்தி விடாது இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும். எதிர்காலத்தில் பவள விழா, அதே போல பொன் விழா, நூற்றாண்டு விழா போன்றவற்றை வெற்றிகரமாக காண வேண்டும். அதில் பல்வேறு சாதனைகள் இதே போல இதன் பல மடங்கு சாதனைகள் மைத்திரிகளாக பதிக்கப்பட வேண்டும் என்று மாணவிகளுக்கும் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு கோரைப்பற்று பிரதேச பிரதேச சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பின் இதன் திறப்பு விழா நடந்தது. அந்த திறப்பு விழாவிற்கு என்னையும் அழைத்து இருந்தார்கள். நான் அந்த நிலையிலே வந்திருந்த போது இந்த இல்லத்தை தாவிக்கு தாவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து மிகச் சிறப்பாக இதை ஆரம்பித்து வைக்க வைத்த சகோதரர் சக்தி உதயதாஸ் அவர்கள் வருகை தந்த அந்த நிகழ்விலே இல்லம் சார்பாக இருந்த மாணவர்களில் சிலர் தங்களுக்கு வழங்கிய வடை உட்பட்ட உணவுகளை எங்களது மதிலுக்கு மேலே எறிந்த சம்பவம் இன்றும் நினைவிருக்கிறார். நானாக இருந்திருந்தால் அன்றோடே அந்த இல்லத்தில் இருந்து வெளியேறியிருப்பேன், இல்லத்தை பொறுப்படுத்திருக்க மாட்டேன். ஆனால் தம்பிப்பிள்ளை உதயதாஸ் அவர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் அயராத பக்தர் என்றபடியினால் பங்காரடிகளின் ஆசி பெற்றவர் என்ற வகையில் அவர் பொறுமையாக இருந்து அந்த இல்லத்தை பொறுப்படுத்தி இன்று வரை தளராது அவரும் அவரது துணைவியாரும் அவரது நண்பர்களும் சுவிஸ் நாட்டில் வாழுகின்ற ஏனைய நாட்டில் வாழுகின்ற நண்பர்களும் மிகச் சிறப்பாக இந்த இல்லத்தை நடாத்தி வருகின்றார்கள். உண்மையிலே எனது வாழ்விலே கிட்டத்தட்ட ஐந்து தர்ம இல்லங்களை நடாத்தி இருக்கின்றேன். கூடுதலாக பெண் பிள்ளைகளைத்தான் பராமரித்திருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பத்து பாராளுமன்ற உறுப்பினர் வரும் வரை நான் இந்த சக்தி இல்லத்திலே தலைவராக இருந்தேன். சகல பிள்ளைகள் மீதும் அக்கறை காட்டி மிகச் சிறப்பாக நடாத்தப்பட்டு வந்த ஒரு இல்லம் என்றால் அது களுவாஞ்சிக்குடி சக்தி இல்லம்தான்.
வெளியிடப்பட்டு உள்ள வெளியிடப்படுகின்றமையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வகையில் இச்சிறப்பு மலருக்கு நயவுரையினை வழங்குமாறு ஓய்வு நிலை ஆசிரியை செல்வி ஜீவமணி அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார். எனக்கு நூலின் நயவுரையினை செய்வது அவ்வளவு அனுபவம் இல்லாத போதும்.
ஆற்றுகின்ற பொழுது சக்தி இல்ல சக்தி இல்லத்திற்கு விசிட் பண்ணி இருக்கின்றேன். வருகை தந்து பிள்ளைகளை நான் பார்வையிட்டிருக்கின்றேன். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுதான் நான் களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பில் அமைந்துள்ள எங்களுடைய களுவாஞ்சிக்குடி நன்னடத்தை அலுவலகத்தின் பொறுப்பதிகாரியாக கடமையேற்ற பிறகு இந்த சக்தி இல்லத்துடன் மிக நெருக்கமான உறவு ஏற்பட்டது. உண்மையிலே நான் நினைக்கின்றேன், கிழக்கு மாகாணத்திலே நன்னடத்தை உத்தியோகத்தராக பல இடங்களில் வேலை செய்த அனுபவம் எனக்கு இருக்கின்றது. பல சிறுவர் இல்லங்களுக்கு நான் சென்று விஜயங்களை மேற்கொண்டு அதனை பார்வையிட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே நான் களுவாஞ்சிக்குடி சக்தி இல்லத்தை பொறுத்தவரையில் நான் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் ஒரு முத முன்னிலை வகிக்கின்ற ஒரு சிறுவர் இல்லமாக நான் இதனை பார்க்கின்றேன்.
ஏன்னு சொன்னால் இங்கு வருகின்ற பிள்ளைகளை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் எல்லைப்புற எல்லைப்புற கிராமத்தில் இருந்துதான் கூடுதலான பிள்ளைகள் வருகின்றார்கள். இங்கு வருகின்ற பிள்ளைகள் சில சில பிள்ளைகள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள். அவை அந்த பிள்ளைகளை ஒரு நல்லதொரு நிலைக்கு இந்த இல்லம் கொண்டு வந்து அவர்களை பல்கலைக்கழகம் செல்வதற்கும் கல்விக் கல்லூரிகள் செல்வதற்கும் அதே போன்று வெளிவாரி பட்டங்கள் உயர் கல்வி நிறுவனங்களிலே கற்கை நெறியினை பூர்த்தி செய்வதற்கும் இந்த சக்தி இல்லம் மிகவும் முன்ன சக்தி இல்ல அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு அவர்களை உருவாக்குகின்றது.
இங்கே குழுமி இருக்கின்ற சோவாடை தொண்டர்களே, சக்தியின் மெய் அடியார்களே, அதிதிகளே, உங்களை அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களும் உரித்தாகட்டும். உண்மையிலே இன்று களுவாஞ்சிக்குடியிலே இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவினை மிகவும் சிறப்பான முறையிலே கொண்டாடி கொண்டிருக்கின்ற சக்தி மகளிர் இல்லத்தினுடைய இந்த விழாவினை மிகவும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து சக்திகளுக்கும் உண்மையிலே எனது இதயபூர்வமான நல்லாசைகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே இந்த இல்லமானது கலை, கலாச்சாரம், விழுமியங்கள், அது மாத்திரமல்ல சமய தொண்டு, சமூக தொண்டு என பலதரப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றதை நான் கண்கூடாக கண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்று இந்த மண்ணிலே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்து எத்தனையோ சக்தி இல்ல சிறுமிகளை இந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் உயர்த்தி சென்ற மேல் மருவத்துரம்மா ஆதிபராசக்தியினுடைய இந்த அருள் பெரும் கருணை இந்த இல்லத்துக்கு இருந்த காரணத்தினாலே இந்த இல்லம் மென்மேலும் சிறந்து விளங்குகின்றது. இன்னும் பல சிறார்களை உருவாக்கி இந்த இல்லம் மென்மேலும் வளர்ச்சி அடைய எல்லாம் வல்ல மாணிக்க பிள்ளையாரையும் பங்காரு அடிகளையும் மனதிலே தியானித்தவனாக நல்லாசி கூறி விடைபெறுகின்றேன்.